மத்திய கிழக்கு உள்ளிட்ட சர்வதேச நாடுகளில் நிலவும் பிரச்சினைகளால் எதிர்வரும் ஜெனீவா கூட்டத்தொடரில் இலங்கை தமிழர் பிரச்சினையை நீர்த்து போகாமல் இருப்பதற்காகவே தான் நேரடியாக இங்கு வந்ததாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் தன்னிடம் தெரிவித்ததாக இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வால்கர் டர்க் நேற்று இரவு யாழ்ப்பாண நகரில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்ற சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சாணக்கியன்,
ஐநா மனித உரிமை ஆணையாளர் எங்களிடம் சொல்லியிருந்தார், தன்னுடைய வருகைக்கான பிரதானமான ஒரு காரணம், நான் ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தேன். அதாவது தற்பொழுது நாட்டிலே இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை போகின்றது, இஸ்ரேல் பலஸ்டைன் பிரச்சனை போகின்றது, பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை ஒரு பக்கம் போகுது, யுக்ரைன் ரஷ்யா பிரச்சனை போகுது. இப்படியான விடயங்கள் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது இலங்கை மீது இருக்கும் கவனம் அக்கறை சர்வதேச சமூகத்திலே குறையுமா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது என்றதை நான் சொல்லியிருந்தேன். அதை சொன்ன பொழுது ஐநா மனித உரிமை ஆணையாளர் சொன்னார், தன்னுடைய இந்த விஜயத்தினுடைய ஒரு பிரதானமான நோக்கமே இலங்கையிலே நடந்த விடயங்களிலிருந்து சர்வதேசத்துடைய கவனம் இல்லாம போகக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த விஜயம் குறிப்பாக தான் மேற்கொண்டதாக சொல்லியிருந்தார்.
இதே நேரம் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வால்கர் டர்க் நேற்று புதன்கிழமை யாழ்ப்பாணத்திற்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். இதன்போது செம்மணி புதைக்குழி காணப்படும் சிந்துபாத்தி இந்து மயானத்திற்கு சென்று புதைக்குழிகளை நேரில் பார்வையிட்டார். அதன்போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் போது களத்தில் நின்ற சட்டத்தரணிகள் மனித புதைக்குழி அப்பகுதியில் காணப்படுவதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தவர்கள் உள்ளிட்ட தரப்பினர்களிடம் புதைக்குழிகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து செம்மணி புதைக்குழிக்கு நீதி கோரி யாழ் வளைவுக்கு அருகில் கடந்த 3 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அணையா விளக்கு போராட்ட களத்திற்கு நேரில் சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களிடம் பிரச்சனைகளை கேட்டறிந்து கொண்டார். அத்துடன் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக ஏற்றப்பட்ட அணையா தீபத்திற்கு முன்பாக மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்.
We believe in you. That's why we are calling for you. Please give us a justice. That's why.